கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நினைவுகளையும் வழிகளையும் இங்கே மையப்படுத்துகிறார். ஒரு காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திக்கிற நேரங்கள் உண்டு. ஒரு வழித்தடத்திலே பயணிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் போகிற காலங்களும் உண்டு. நினைவுகள் வழியாக இறைவனை சந்திக்கவும் வழிகளின் வழியாக இறைவனை சந்திக்கவும் நாம் முற்படுவோம். ஆனால் கண்டு கொள்ளுகிற வழியும் நினைவும் எதை சார்ந்து நிற்கிறது? அது இறைவனுடைய திட்டமாய் காணப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆண்டவர் நம்மை குறித்து அவர் நினைக்கிற நினைவு வேறு, நம்மை குறித்து நாம் நினைக்கிற நினைவுகள் வேறு. நான் ஒரு காரியத்தை சாதிக்க எடுத்துக்கொள்கிற வழிகள் வேறு, என் தேவன் எனக்கு நிறைவை தருவதற்காக அவர் காண்பிக்கிற வழிகள் வேறு. அந்த வழியையும் நினைவையும் நாம் சீர்தூக்கி பார்த்து புரிந்து கொள்ளும் பொழுது வெற்றிகளை காண்கிறோம். நினைவுகளும் வழிகளும் எதற்கு பயன்படுகிறது? நம்முடைய ஆசை நிறைவேற, வெற்றி பெற, தேவைகள் சந்திக்கப்பட, இறைவனுக்குள்ளாய் மீட்பை காண, இவையெல்லாம் இவற்றுக்காய் பயன்படுகிறது. இவற்றின் நோக்கத்தை சரியாய் தெளிவடைய வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு என்னை குறித்து இந்த உலகத்திலே உருவான நாள் தொட்டு என் தேவனாகிய கடவுள் ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார். அது என்ன? என்னுடைய எதிர்பார்ப்புகளை நான் அவர் வழியிலே சென்று அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு எத்தனை ஆசை இருக்கலாம், ஏக்கம் இருக்கலாம், எதிர்பார்க்க இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவருடைய வழியிலே செல்லும் பொழுது நான் அவற்றை பெற்றுக்கொள்வேன். கால தாமதங்கள் ஏற்படுவது உண்டு, நடைபெறாமல் போவது உண்டு. ஆனால் நடைபெறாமல் போனாலும் கால தாமதமானாலும் பெற்றுக்கொண்டாலும் அது இறை நினைவுகளாய் இறை வழித்தடங்களாய் அது காணப்படுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில், இறைவனிடத்திலே பற்றுதலாய் இருக்கிற மக்களுக்கு நடக்கிறவைகளெல்லாம் நன்மைக்கு ஏதுவானவைகள். அப்படி என்று சொன்னால், நான் இறைவனிடத்தில் அன்பு கூர்ந்த நான் என்னை முழுமையாக இறைவனுடைய கரங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் திட்டம் அல்ல கர்த்தாவே, உம் திட்டம் என் வாழ்விலே நிறைவேற வேண்டும். It is not my plan Lord, your plan in my life.
என்கிற வார்த்தைக்கு நேராக நாம் வரும்பொழுது, இறை திட்டத்தை தெரிந்து இறைவனுக்குள்ளாய் வாழும் பொழுது வெற்றியான வாழ்க்கையை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இறைவனுடைய வழிநடத்தலுக்காக நம் நினைவுகளை மறந்து இறை நினைவுகளை ஆட்கொள்ள நாம் முற்படுவோம். என் நினைவு நடக்கவில்லையே, என் வழி தவறிவிட்டதே என்ற கலக்கம் வேண்டாம். இறைவனுடைய நினைவும் இறைவனுடைய வழியும் எனக்கு வரும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்படும்படியாய் எங்கள் நினைவுகளை எங்கள் வழிகளை தவிர்த்து உம்முடைய நினைவுகள் உம்முடைய வழிகள் எங்களுக்கு காண்பிக்கப்பட காத்திருக்க உதவி செய்யும். அதன் வழியாய் வெற்றிகளை காண உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.